நீ போட்டு
போடுங்க. அப்படியே அப்படியே அப்படியே.
நரேஷா வெத்துப்பட்டில பெரிய பாக்ஸ் தம்பி.
அவனே கேளாங்க நேத்து.
வரல ஃபோன் பண்ண ஃபோன் பண்ண.
வரல. ஃபோன் பண்ணிட்டுப்பா.
அதெல்லாம் கரெக்டாக இருப்பான் பாவா.
தெரியல, என்னன்னு தெரியல.
பாட்டு பாட்டு பாடு.
பாட்டு பாட்டு பாடு.
கழகம் திருவள்ளூர் தெற்கு மாவட்டம் திருவள்ளூர்.
நகரம் 12வது வார்டு கிளை சார்பாக நடைபெறும் ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா மற்றும் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு நோட்டு புத்தகங்கள் வழங்கும் விழா மற்றும் அன்னதானம் வழங்கும் விழா திருவள்ளூர் தெற்கு மாவட்ட திருவள்ளூர் நகரம் 12வது வார்டு கிளை சார்பாக நடைபெறுகிறது. இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக வந்திருக்கும் திருவள்ளூர் தெற்கு மாவட்ட செயலாளர் ஆர் குட்டி என்கிற பிரகாசம் அவர்களை வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம். மற்றும் திருவள்ளூர் நகர செயலாளர்
இருக்காரு இருக்காரு. மாவட்டம் பேர்ல இருந்து போப்பா, மாவட்டம் பேர்ல இருந்து, மாவட்டம் பேர்ல இருந்து, அவர் பேர்ல இருந்து.
இந்த விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக வந்திருக்கும் திருவள்ளூர் தெற்கு மாவட்ட கழக செயலாளர் ஆற்றல் மிக்க செயல் வீரர் அண்ணன் ஆர் குட்டி என்கிற பிரகாசம் அவர்களை வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம். திருவள்ளூர் நகர கழக செயலாளர் எஸ் எஸ் கலை அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். மற்றும் A Vijayakumar, E Vijayakumar, P Bhanupriya அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொள்ளும் A Vadivelan, R V Rao, S Ebu, G Raghu, Saravanan, S S Vijay, S Boopalan, S Ilavarasan, M Udhayakumar, Dharma, Suresh, M Siva, M Murali, ப விஜய், பி சிவராஜ், சதீஷ், சுரேஷ் மற்றும் 12வது வார்டு கிளை நிர்வாகிகள் R Vikraman, N Naresh, A Irfan, J Abbas மற்றும் John, Y Y Jose, Daniel, Y Vineeth, Prithviraj, E Keerthi, G Deepanraj, R Nithyanandam, N Naresh, J Johnson, P Karimpulla மற்றும் தமிழக வெற்றி கழகம் கழக தோழர்கள், தாய்மார்கள், பெரியோர்கள் மற்றும் உடன்பிறவா சகோதர சகோதரிகள், நாளைய 2026 சட்டமன்ற தேர்தலை தீர்மானிக்க போகும் தாய்மார்கள் உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம். இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக வருகை தந்திருக்கும் திருவள்ளூர் தெற்கு மாவட்ட வழக்கறிஞர் அணி ஒருங்கிணைப்பாளர் ஜி ராஜா அவர்களே மற்றும் திருவள்ளூர் தெற்கு மாவட்ட இளைஞரணி கே குணசேகரன் என்கிற புத்தா அவர்களே மற்றும் மகளிர் அணி, மாணவர் அணி, தொண்டர் அணி, வழக்கறிஞர் அணி, தொழிற்சங்க அணி, தொழிலாளர் அணி, விவசாய அணி, கொள்கை பரப்பு அணி மற்றும் வாக்குச்சாவடி அணி மற்றும் அனைத்து சார்பு அணியினரையும் தமிழக வெற்றி கழக சார்பாக வருக வருக என இந்த நேரத்தில் உங்களை அனைவரையும் அன்புடன் அழைக்கின்றோம். இந்த நிகழ்ச்சியினை இப்பொழுது நம் கிளை கழக நிர்வாகிகள் அவர்கள் சற்று நேரத்தில் துவக்கி வைப்பார்.
திருவள்ளூர் தெற்கு மாவட்டம் திருவள்ளூர் நகரம் 12வது வார்டு கிளை சார்பாக ஏழை எளிய பொதுமக்களுக்கும் மற்றும் பள்ளி மாணவர்களுக்கும் நலத்திட்ட வழங்கும் விழாவிற்கு வருகை தந்துள்ள அனைத்து மாவட்ட, ஒன்றிய, நகர நிர்வாகிகள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்த சுரேஷ் அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொண்டு ஜான் கிஷோர் மற்றும் அவர்களுக்கு உறுதுணையாக இருந்து விழாவினை ஏற்பாடு செய்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு நகர செயலாளர் எஸ் எஸ் கலை மற்றும் நகர இணைச் செயலாளர் விஜயகுமார் அவர்களுக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த விழாவிற்கு தலைமையேற்று சிறப்பு அழைப்பாளராக வந்திருக்கும் கள போராளி அண்ணன் ஆர் குட்டி அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நம்ம தொகுதியோட எம்எல்ஏ வந்து விஜி ராஜேந்திரன் அவர்கள். இது வரைக்கும் அவரு இங்க வந்து ஏதாச்சும் ஒரு நலத்திட்ட உதவிக்கோ இல்ல மக்களோட குறைகளுக்கோ ஏதாச்சும் பங்களிப்பு கொடுத்தாருன்னா இல்ல. அதே போல நகரத்துல எவ்வளவு பிரச்சனை இருக்கு, இதை வந்து நம்ம சட்டசபையில வந்து அவர் வந்து கோரிக்கை வச்சிருக்காரா, நலத்திட்டத்தை வந்து நிறைவேற்றணும்ட்டு கோரிக்கை வச்சிருக்காருன்னா இல்ல. அவர் வந்து ஏசில வாழுறாரு, நாம ஏழ்மையில தான் வாழறோம். அவர் வந்து கல்லூரி வச்சு நடத்தின்னு இருக்காரு, நாம கல்லூரி கல்வி கடன் தான் வச்சு வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். நம்மளோட கஷ்டத்தை அவருக்கு தெரியும். பண்ணையார் போல வராரு, பண்ணையார் போல போறாரு. அவரு நம்ம வந்து அடிப்படை மக்களோட மின் கட்டண உயர்வு பத்தி தெரியுமா, இல்ல பால் விலை பற்றி தெரியுமா, இல்ல பெண்களுக்கு நடக்கக்கூடிய அநீதிகளை பற்றி தெரியுமா? எதுவுமே தெரியாது. அவரெல்லாம் வந்து எம்எல்ஏ ஆக்கி நம்ம இது பண்ணா இப்படித்தான் இருப்போம். நம்மளுக்கு ஏதாச்சும் ஒரு குறைங்க வந்து நிவர்த்தி பண்றாங்க. நம்மளோட வந்து இங்க இருக்கிற பொறுப்பாளர்கள் வந்து யாரை கை காமிக்கிறாங்களோ அவங்களுக்கு நீங்க ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்தீங்கன்னா இந்த நிகழ்ச்சியுடைய இன்னும் சிறப்பான நிகழ்ச்சியை நடத்துவோம் என்று தெரிவித்துக் கொண்டு இங்க வந்திருக்க மகளிர் தான், மகளிர் நம்பி தான் தளபதியை வந்து முழுமையா அரசியலுக்கு வந்திருக்காரு. நீங்களாம் மனசை வச்சா தான் தளபதி வந்து செயின்ட் ஜார்ஜ் கோட்டில் அமர வைக்க முடியும். அதனால எல்லா மகளிரும் அவங்கவுங்க வீட்டில் இருக்கிற எல்லா அனைத்து ஓட்டுகளும் தளபதிக்காக நீங்க வாங்கி தரணும்ட்டு இந்த நேரத்தில் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனை, எந்த சட்ட உதவி எது எது தேவைப்பட்டாலும், அதே போல வந்து காவல்துறைக்கு போனா எந்த ஒரு இதுவும் இல்லை, மரியாதை இல்லை, நாங்கள் எப்படி போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்குறது, எப்படி போயிட்டு காவல்துறையில இருந்து நிவாரணம் பெற முடியும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இங்க இருக்கிற பொறுப்பாளர்களை கான்டாக்ட் பண்ணீங்க. அவங்க கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனைனா எங்க கிட்ட சொல்லுவாங்க. அடுத்து ஒரு ஹாஃப் அன் அவர் இல்லைன்னா 1 ஹவர்ல வந்து உங்களுக்காக வந்து 10ல இருந்து 20 அட்வொகேட் நாங்கள் வந்து துணையா நின்று சமரசம் இன்றி உங்களோட பிரச்சனையை நாங்கள் தீர்த்து வைப்போன்ட்டு இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு வாய்ப்பளித்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நகர நிர்வாகி அண்ணன் ராவ் அவர்கள் இப்பொழுது நம்மிடம் உரையாற்றுவார்.
பிறப்போர்க்கு எல்லா உயிர்க்கும் தமிழக வெற்றி கழகத்தின் அனைத்து சொந்தங்களுக்கும் சிறப்பு அழைப்பாளராக இங்கு வந்து இந்த விழாவினை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மாவட்ட செயலாளர் அருமை சகோதரர் பாசமிகு திரு குட்டி என்கிற பிரகாசம் அவர்களுக்கும், அருமை சகோதரர் கலை அவர்களுக்கும், திரு வே ராஜா அவர்களுக்கும், திரு விஜயகுமார் அவர்களுக்கும் மற்றும் இந்த விழாவினை சிறப்பித்துக் கொண்டிருக்கிற அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி கலந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். உங்கள் அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இந்த சிறப்பான ஒரு நலத்திட்ட உதவிகளை தொடங்கி வைக்குமாறு அருமை சகோதரர் மாவட்ட செயலாளர் அண்ணன் குட்டி அவர்களை கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
நம்மிடம் திருவள்ளூர் நகர செயலாளர் எஸ் கலை அவர்கள் உரையாற்றுவார்.
அனைவருக்கும் இனிய தைத்திருநாள் மற்றும் மாட்டுப் பொங்கல் நல்வாழ்த்துக்களை தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் தெரிவித்துக் கொள்கிறோம். தளபதி அவர்களின் ஆணைக்கிணங்க பொதுச் செயலாளர்கள் ஆலோசனைப்படி, மாவட்ட செயலாளர் அவர்களின் அறிவுறுத்தலின்படி, நகர நிர்வாகிகள் அவர்களின் முன்னிலையில் இந்த மாபெரும் நலத்திட்ட நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்த திரு 12வது வார்டு கிளை செயலாளர் திரு சுதீஷ் அவர்களுக்கும், திரு நிஷோத் அவர்களுக்கும், திரு ஜான் அவர்களுக்கும், விஜயகுமார் அவர்களுக்கும், திரு நரேஷ் அவர்களுக்கும் எங்களது திருவள்ளூர் நகரம் சார்பாக வாழ்த்துக்களையும் நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இப்போது அடுத்தபடியாக நமது மாவட்ட செயலாளர் அருமை அண்ணன் ஆர் குட்டி அவர்கள் உரையாற்றுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். இன்று எங்களுக்கோசம் இவ்வளோ மக்கள், எங்க அக்கா, தங்கச்சி, அம்மா, ஆயா, பாட்டி எல்லாம் காத்துருந்த பார்த்தா தளபதி இப்பயே சிஎம் ஆகிட்ட மாதிரி இருக்குது. போதும், நீங்க பார்த்துருப்பீங்க, 40-50 வருஷம் பார்த்துருப்பீங்க, அண்ணா திமுக திமுக பார்த்துருப்பீங்க. ஒரு முறை நம்ம விஜய் அண்ணாக்கு, தளபதி விஜய் அண்ணாக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. அவரு 200 கோடி 250 கோடி சம்பளத்தை விட்டு நம்மளுக்கோசம் உழைக்கணும்னு வராரு. அவருக்கோசம் ஒரு வாய்ப்பு கொடுங்க. பட்டியல்பட்ட புங்கத்தூர் எல்லாம் எங்க அக்கா தங்கச்சி வாழ்ற ஊடு இதெல்லாம். இதுக்கு நாங்க தளபதி விஜய் அண்ணா வந்தா என்ன பண்ணுவோம்னு கண்டிப்பா தெரியும் உங்களுக்கு. இது எங்க ஊர் மாதிரி, எங்க வீடு மாதிரி எல்லாமே. எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க, கண்டிப்பா நாங்க செய்வோம். பாத்தீங்களா, படம் ஒரு பொங்கலுக்கு படம் ஒன்று ரிலீஸ் ஆக கேள்விப்பட்டிருப்பீங்க, படமே வரல. ஒரு படத்தை பார்த்தாலே பயப்படுறாங்க. ஒரு தளபதி படத்தை பார்த்தாலே தமிழ்நாடு பயப்படுது. ஏன் அந்த பயம்? விஜய் அண்ணா பார்த்தா ஏன் பயம்? எம்ஜிஆர் உருவத்துல தளபதி விஜய் அண்ணா வந்திருக்கிறாரு. எம்ஜிஆர் இறக்கல, எம்ஜிஆர் உருவத்துல தளபதி வராரு. அதை பார்த்தா தான் இவங்களுக்கு பயம். அண்ணா திமுகவும் திமுகவும் பயப்படுறாங்க. ஒரே ஒரு படத்தை ரிலீஸ் பண்ண மாட்டாங்க. பாருங்க, அவர் என்னென்ன பண்றாங்க சித்திரம். பொதுமக்கள் எல்லாம் பார்த்தாங்கிறீங்க. இதுக்கெல்லாம் ஒரே விடிவு காலம். ஏப்ரல் மாசம் எலெக்ஷன் வருது, இன்னும் 2 மாசம் இருக்குது. அந்த எலெக்ஷன்ல நம்ம தளபதி விஜய் அண்ணா முதலமைச்சர் ஆகணும். இங்க பண்ண வரல, உங்க வீட்டு பிள்ளைங்க, உங்களுக்கோசம் உழைக்கிறவங்க நம்ம கிளை செயலாளர் சுதீஷ் அவர்கள் இப்பவே அவரு கவுன்சிலர் ஆகிட்ட மாதிரி எனக்கு தோணுது. இந்த வரவேற்பு பார்த்தா கண்டிப்பா ஏப்ரல் மாசம் தளபதி எலெக்ஷன் நடக்கும். மே மாசம் ரிசல்ட், 6ஆம் மாசம் தளபதி விஜய் அண்ணா கண்டிப்பா முதலமைச்சர் ஆவாரு. ஒரு 3 மாசம் பார்த்து கவுன்சில் எலெக்ஷன் வரப்போகுது. அந்த கவுன்சில் எலெக்ஷன்ல நம்ம சுதீஷ் அவர்களுக்கு கண்டிப்பா நம்ம தமிழக வெற்றி கழக சார்பாக எல்லாமே ஒரு வாய்ப்பு கொடுங்க. போதும், இவங்க போதும், ஆண்டது போதும். அண்ணா திமுக திமுக ஆண்டது போதும். நம்ம திருவள்ளூர் நகரத்தை என்ன பண்ணிக்கிறாங்க நீங்களே யோசிச்சு பாருங்க. 27 வார்டுல என்ன பண்ணிக்கிறாங்க? நம்ம மீரா தேட்டர்ல இருந்து நம்ம பெருகி வரைக்கும் எடுத்தீங்கன்னா ஒண்ணுமே பண்ணல. இது வரைக்கும் 27 வார்டுல இவங்க ஒண்ணுமே பண்ணல. எங்களுக்கு உங்க வீட்டு பிள்ளைங்க நினைச்சு ஒரு வாய்ப்பு கொடுங்க. நீங்க எப்போ வந்து கேட்டாலும் நாங்க ஒடியாருவோம், கண்டிப்பா நாங்க செய்வோம். இங்க வருகை தந்திருக்கும் திருவள்ளூர் தெற்கு மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு, மாணவர் அணி, தொண்டர் அணி, மகளிர் அணி நிர்வாகிகளும் அனைவரும் வருக வருக என வரவேற்கிறோம். மற்றும் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த ஜான், என் அருமை நண்பர், அவர் வந்து தளபதி கோசம் உண்மை தொண்டை. கண்டிப்பா நம்ம பத்தேழுப்பட்டு கிராமத்துக்கு எல்லாம் பண்ணோம்ட்டு ரொம்ப ரொம்ப சொல்லுவாரு. கண்டிப்பா பண்ணலாம். அதுக்கு ஒரே விடிவு நம்ம தளபதி விஜய் அண்ணா முதலமைச்சர் ஆகணும். இவங்க போதும், அண்ணா திமுக திமுக ஆண்டது போதும். இவங்க 2026 விட அவங்க 2 பேரும் கிளம்பணும். விஜய் அண்ணா வந்தாருன்னா தமிழ்நாடு பாருங்க, நல்ல கல்வி, நல்ல மருத்துவமனை நம்ம ஜிஹெச் தெரியுங்களா? ஜிஹெச் பத்தி எல்லாம் தெரியும், கவர்மெண்ட் பத்தி. அங்க என்ன இருக்கு? ஒண்ணுமே இல்ல. ஒரு தலைமை மருத்துவமனை ஜிஹெச், அங்க நம்மளுக்கு என்ன வசதி இருக்குது? எது போனாலும் சென்னைக்கு போன்றாங்க. நம்ம எதனா ஒண்ணு கேட்டா உடனே கேஸ் போட்டுறாங்க. நம்மளை வந்து புடிச்சு போய் கேஸ் போட்டுறாங்க. நம்ம ஜிஹெச் சொல்றேன், இந்த ஜிஹெச் எந்த வசதியும் இல்ல. கண்டிப்பா தளபதி முதலமைச்சர் ஆனார்னா இந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு ஒரு விடிவு காலம் பிறக்கும். அங்க எல்லா சலுகையும் கண்டிப்பா நடக்கும். எனக்கு வாய்ப்பளித்த 12வது வார்டு நிர்வாகிகள் அனைவருக்கும் எங்கள் திருவள்ளூர் தெற்கு மாவட்ட தமிழக வெற்றிக்கழக சார்பாக நன்றி தெரிவிக்கிறேன். வாழ்க தளபதி, வளர்க தமிழக வெற்றி கழகம். நன்றி அனைவருக்கும். எங்கள் தமிழக வெற்றிக்கழக சார்பாகவும் எங்கள் நம்ம தளபதி விஜய் அண்ணா சார்பாகவும் எங்களை வழிநடத்தும் எங்கள் மாநில பொதுச் செயலாளர் திரு புஷி ஆனந்த் சார் அவர்கள் சார்பாகவும் அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். வாழ்க தளபதி, வளர்க தமிழக வெற்றி கழகம். நன்றி.
நம்ம 12வது வார்டில் இதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து நம்ம தளபதி மக்கள் இயக்கம் சார்பாக ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து இப்போ வந்து தமிழக வெற்றி கழகம் சார்பாக இந்த நலத்திட்ட உதவியெல்லாம் வழங்குறோம். இதை சிறப்பாக ஏற்பாடு செய்த சுரேஷ், விக்ரம், ஜான் அண்ணன் கிட்டத்தட்ட 2 வாரமாக இதை வந்து அவங்க ஏற்பாடு பண்ணிடுறாங்க. 2 வாரமாக பர்மிஷன் தரல போலீஸ். அந்த பர்மிஷன் எல்லாம் வாங்கிட்டு இப்போ நம்ம பண்ணுறோம். நரேஷுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் அனைத்து நிர்வாகிகளுக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாவட்ட செயலாளர் அண்ணன் ஆர் குட்டி அவர்களும், திருவள்ளூர் நகர செயலாளர் எஸ் எஸ் கலை அவர்களும், 12வது வார்டு கிளை செயலாளர் சுரேஷ் அவர்களுக்கும் மற்றும் 12வது வார்டு கிளை நிர்வாகிகளுக்கு சால்வை அணிவித்து மரியாதை செலுத்துவார். எஸ் எஸ் கலை அவர்கள் 12வது வார்டு கிளை செயலாளர் சுரேஷ் அவர்களுக்கு சால்வை அணிவித்து மரியாதை செலுத்துவார். அடுத்தபடியாக நிஷோத் அவர்களுக்கு சால்வை அணிவித்து மரியாதை செலுத்துவார். நரேஷ் அவர்களுக்கு சால்வை அணிவித்து மரியாதை செலுத்துவார்கள். விக்ரமன் அவர்களுக்கு சால்வை அணிவித்து மரியாதை செலுத்துவார்கள். விக்ரம். அடுத்தபடியாக திருவள்ளூர் நகர இணைச் செயலாளர் விஜயகுமார் அவர்களுக்கு சால்வை அணிவித்து மரியாதை செலுத்துவார்கள். இப்போது தாமு அவர்களுக்கு சால்வை அணிவித்து, ராமு அவர்களுக்கு சால்வை அணிவித்து மரியாதை செலுத்துவார்கள்.
நகர செயலாளர் அவர்களுக்கு சால்வை அணிவித்து மரியாதை செலுத்துவார். சகு அவர்களுக்கும் மதன் அவர்களுக்கும் மாவட்ட செயலாளர் அவர்கள் சால்வை அணிவித்து மரியாதை செலுத்துவார்கள். மதன் அவர்களுக்கு சால்வை அணிவித்து மரியாதை செலுத்துவார். கலை அவர்களுக்கு சால்வை அணிவித்து மரியாதை செலுத்துகிறார்கள். திருமதி பானு அவர்களுக்கு மாவட்ட செயலாளர் அண்ணன் குட்டி அவர்கள் சால்வை அணிவித்து மரியாதை செலுத்துவார். திருமதி சரணி அவர்களுக்கு சால்வை அணிவித்து மரியாதை செலுத்துவார்கள். வழக்கறிஞர் ராஜா அவர்களுக்கு.